அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து செய்து வருகிறோம், திக்ரு, துவாக்கள், சூறாக்கள்னு சொல்லி. அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம வியாழக்கிழமை அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல இருக்கிறோம். அல்லாஹ்விடத்துல அதிகமான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய, அதுலேயும் மிக முக்கியமாக குர்ஆனே ஓதிய நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அழகிய சூறாவை தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். வைத்து இந்த சூறா வந்து அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய சூறாவாக இருக்கு. அல்லாஹ் எப்படிப்பட்டவன்னு சொல்லி வர்ணிக்கக்கூடிய சூறா தான் இந்த சூறா. அல்லாஹுவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இன்னும் மத்தவங்களுக்கு சொல்றதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூறாவே வந்து போதுமானதுன்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்புக்குரிய சூறா. இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சிறப்பு சொன்னாங்கன்னா, நாம ஒரு குர்ஆன் ஓதுன நன்மையை இந்த சூரா ஓதுவதனாலே வந்து பெற்றுக்கொள்ள முடியும். சுபஹானல்லாஹ். நம்ம வந்து எல்லா நாளும் என்ன பண்ணிடுறோம், தொழுதுறோம், திக்ரு செய்யறோம், துவா செய்யறோம், எல்லாமே பண்ணிடுறோம். ஆனா குர்ஆன் ஓதுறோமா? ஓதுறது இல்ல. அப்படியே குர்ஆன் ஓதுறோம், முழு குர்ஆனை ஓதி முடிக்கிறோமான்னு பார்த்தா ஓதி முடிக்கிறது இல்ல. அப்படி இருக்கும்போது குறைந்தது இந்த சூறாவையாவது நம்ம ஓதி குர்ஆன் ஓதிய நன்மையை பெற்றுக்கொள்ளணும். அதுவும் இந்த சூறால வெறும் ஒரு 5 வசனம் தான் இருக்கு. ஆனா அந்த 5 வசனத்திலேயே பாத்தீங்கன்னா நமக்கு குர்ஆன் ஓதிய நன்மைனா எவ்வளவு சிறப்பா இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த சூறா இது. அந்த சூறாவை தான் நம்ம இன்னைக்கு ஓத போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அந்த சூறா என்னன்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி சொன்ன சூறா. தினமும் ஒரு நாள் முழுவதும் வந்து இரவு தூங்குறதுக்குள்ள நீங்க என்ன பண்ணிருங்க, ஒரு குர்ஆனையாவது ஓதி முடிச்சுட்டு தூங்குங்கன்னு சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள்ல வியந்து கேட்டாங்க, எப்படி நாங்க ஒரு நாளுக்குள்ள வந்து ஒரு குர்ஆனை ஓதி முடிச்சிட முடியும் அப்படின்னு கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் இக்லாஸை தான் சொன்னாங்க. குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூறாவை 3 தடவை ஓதுவது குர்ஆனை ஒரு முறை முழுமையாக ஓதியதற்கான நன்மை நமக்கு கிடைக்கும்ட்டு. சுபஹானல்லாஹ். ஒரு குர்ஆனை வந்து 3 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதியே நம்மளால நன்மை பெற்றுக்கொள்ள முடியும்னா ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை குர்ஆன் ஓதி முடிக்க முடியும்? அதுவும் இது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள், புனிதமாக்கப்பட்ட மாதமா இருக்கு. இனி இந்த முஹர்ரம் மாதத்தை நீங்க விட்டுட்டா ஒரு 6-7 மாசத்துக்கு உங்களுக்கு புனிதமாக்கப்பட்ட மாதமே கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரமே வந்து கடைசி வாரமா இருக்கிறதுனால நீங்க இந்த சூறாவை அதிகமாக ஓதிக்கோங்க. இந்த சூறாவை நம்ம ஓதுறதன் மூலமாக அதிக குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்குது. ஓதிய கையோடு உங்க துவாவை கேளுங்க, அந்த துவாக்கள் கபுலாகும். ஏன்னா எந்த நல்ல அமல்கள் செய்துட்டு நம்ம துவா செய்தாலும் அது கபுலாகும். அதுல ரொம்ப முக்கியமாக குர்ஆன் ஓதி விட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் கபுலாகும். அப்ப குர்ஆனையே ஓதி முடிச்ச நன்மையை தரக்கூடிய இந்த சூறாவை ஓதி விட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாவும் கபுலாகும். நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும். என்னெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் இருக்கோ எல்லா தேவைகளையும் முன்வைத்து ஓதலாம். பெரியவர்கள்லாம் இந்த சூறாவை தினமுமே வந்து 300 முறை இந்த மாதிரிலாம் ஓதுவாங்க. இந்த சூறாவை நீங்க எவ்வளவு வேணா ஓதலாம். ஏன்னா 300 முறை ஓதுறது எதுக்காகனா 100 முறை குர்ஆன் ஓதிய நன்மையை பெற்று தருவதற்காக ஓதிருக்காங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்தீங்கன்னா காலையிலிருந்து இரவு வரையும் இதை எப்படிலாம் ஓதுவாங்கன்னா, ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடி 3 முறை ஓதிருக்காங்க. காலை மாலை இரவு நேரத்துல வந்து தூங்கும் போது என்ன பண்ணிருக்காங்க, 3 முறை ஓதிருக்காங்க. உடல்நிலை வந்து சரியில்லாத போதெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இந்த சூறாவை 3 தடவை ஓதிருக்காங்க. காந்தல், கந்திஷ்டி, போட்டி, பொறாமை போன்ற நேரத்துல எல்லாம் இதை வந்து 3 முறை ஓதிருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு 20 தடவையெல்லாம் வந்து இந்த சூறாவை ஓதியதாக அறிவிப்புல நம்ம பல்வேறு அறிவிப்புகள்ல சஹீஹான அறிவிப்புகள்ல பார்க்க முடியுது.
அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த சூறாவாக குல் ஹுவல்லாஹு அஹத் சூறா இருக்கு. நாமளும் ஒரு நாளுடைய பல்வேறு கட்டங்கள்லையும் ஓத வேண்டிய சூறாவா இருக்கு. நீங்க அப்படி ஓத முடியாட்டினா கூட ஒரு நாள்ல ஒரு தடவையாவது உட்காந்து என்ன பண்ணுங்க, 30 தடவை இந்த சூறாவை ஓதி முடிச்சிருங்க. ஒழு செஞ்சிருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. தொழுகை இல்லாத பெண்களும் ஓதலாம். அப்ப வந்து நிறைய பேர் தொழுகை இல்லை நாங்க என்ன செய்யணும்னு கேக்குறீங்க. இந்த மாதிரியான சூறாக்கள் நம்ம ஓதுனாவே நம்ம நிறைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். எப்பயுமே வளமையாக எதை ஓதுறோமோ அதை தொழுகை இல்லாத போது ஓதிக்கொள்வதற்கு நமக்கு அனுமதி இருக்கு. அதனாலதான் குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாலாம் நம்ம வளமையாக தினமும் ஓத வேண்டிய சூறாவாக இருக்குது. அதை நம்ம தொழுகை இல்லாத போதும் ஓதி அந்த நேரத்துல வந்து இபாதத் செய்த நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப இன்னைக்கு அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல ஒரு 30 முறை ஓதப்புறோம். அப்படி ஓதுறதுனால நமக்கு 10 குர்ஆன் ஓதி முடிச்ச நன்மை கிடைக்கும். இந்த நன்மை ஒன்றே போதும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் துடைத்து நமக்கு இம்மை மறுமையில வெற்றி தருவதற்கு. இப்ப அனைவரும் சேர்ந்து ஓதலாம். கையோடு அந்த நன்மையை பெற்றுக்கொண்டு போலாம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்ஹம்துலில்லாஹ். இதை நீங்க தொடர்ந்து தினமுமே இந்த சூறாவை அதிகமான முறையில ஓதிவாங்க. இது நபியின் சுன்னத்தாகவும் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.